அதே போலதான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா அவங்களோட இணையறவங்களுக்கும் அதே பாதிப்பு இருக்கும். இப்ப ஏர்கிராஃப்ட் நடந்துச்சு, ஏரோப்ளேன்ல வந்து இறந்து போனவங்க, அப்போ அந்த அதுல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அந்த கிரக பாதிப்பு இருந்தனால தான் மொத்த பேர் ஒருத்தருக்கு இல்லாதனால தான் ஒருத்தர் மேலேருந்து குதிச்சு அடிபட்டு கொஞ்சம் தப்பிச்சு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதே போலதான் இப்போ ஒரு கூட்டா போறாங்க அப்படின்னா அதுல இந்த கிரக ஆதிக்கம் இருக்கிறவங்க கூட தான் ஏனோ எனத்தோட தான் சேரும். அந்த மாதிரி இந்த கிரக ஆதிக்கம் இந்த கிரக ஆதிக்கத்தோட சேர்ந்து தான் போவாங்க. அது போற நேரத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனைகள், மகிழ்ச்சிகள் எல்லாமே சமமா தான் இருக்கும்.
அப்போ திருப்பதி கோவிலுக்கு போனாலே நம்ம வந்து ஜாதகம் அந்த நேரம் காலம் பார்த்து தான் போகணும் அப்படின்றது கண்டிப்பா இருக்குதா மேம்?
கண்டிப்பாக இருக்கு. இப்போ வந்து யாருக்கா ராகு தசை நடக்குது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், காளஹஸ்திக்கு போங்கன்னு சொல்லுவோம். குரு தசை நடக்குதுன்னா குபேரரை போய் கும்பிடுங்கன்னு சொல்லுவோம். சந்திரன் தசை நடக்குதுன்னா திருப்பதி ஏழுமலையான போய் பாருங்க, அம்பால போய் பாருங்கன்னு சொல்லுவோம்.